ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த எட்டு நாட்கள் மீண்டும் தொடங்குகிறது பலன். இதில் mithuna lagnaத்திற்கு எட்டு நாட்களுக்கான பலனை பார்க்க இருக்கோம். தேதி வந்து மார்ச் ஒம்பதுலேருந்து மார்ச் பதினாறு வரைக்கும், ஞாயிறு டு ஞாயிறு. முதல் நாள் மார்ச் ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை வந்து நமக்கு புனர்பூச நட்சத்திரம், அதாவது குருவினுடைய நட்சத்திரம். அது வந்து மிதுன ராசியில் சந்திரன் போகிறாரு. குரு வந்து ரிஷப ராசியில் இருக்கார். குரு இப்போ சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. குரு வந்து புதனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால இப்போ புதன் நமக்கு மீன ராசியில் இருக்கிறதுனால அந்த மீனராசி பலனையும் தர்றார். அப்போ நமக்கு தொழில் பலம், பணவரவு இது சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து மூலதனம் போடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, அதே போல் சுப செலவுகள், குடும்ப செலவுகள், சுப செலவுகள், உறவுகள் சார்ந்த செலவுகள், இப்படியெல்லாம் அது நடக்கும். இப்போ நமக்கு சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒன்றுலேயும் பன்னெண்டுலேயும் குருனால் பரிவர்த்தனைங்கிறது வந்து நமக்கு சாதகமான ஒரு நலன் தான். திருமண உறவுகள், சொந்த பந்தங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள், இதில் எல்லாமே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மார்ச் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம், கடகராசியில் சந்திரன் சனியுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இப்போ நமக்கு ரெண்டில் சந்திரன், சனி நமக்கு ஒம்போதில் கும்பத்தில் இருக்கார். அவர் குருவாகவும் சுக்கிரனாகவும் செயல்படுகிறார். இப்போ சுக்கிரனும் மீனத்தில் இருக்கிறதுனால ஒம்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்படுது. அதனால் நமக்கு பூர்வீக சம்மந்தப்பட்டது, குலதெய்வ சம்மந்தப்பட்டது, கோயில் சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட்டு சம்மந்தப்பட்டது, வெளிநாடு கல்வி சம்மந்தப்பட்டது, இது மாதிரி மாற்றங்கள், ஐடி லைனு, கமிஷன் வகை, இது எல்லா லைனுக்கும் சிறப்பை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். இப்போ யாருக்கெல்லாம் சனி எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் உபநட்சத்திரமாக வந்திருக்கோ இன்றைக்கி புது காரியங்கள் செய்யக்கூடாது. அது இல்லாதவங்க அவர் அவங்களுக்கு ஒன்றும் பாதிப்பில்லை. இப்போ சனி வந்து நமக்கு அகம் சார்ந்த ஒரு பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக வந்திருந்தால் மூளை உழைப்புக்கும் உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடம், நாலாம் இடம், பத்தாம் இடம், எட்டாம் இடம், ஆறாம் இடம், இந்த மாதிரி பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக வந்திருந்தால் உழைப்பு சார்ந்த, இண்டஸ்ட்ரி சார்ந்தது, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் சார்ந்தது, கனரக வாகனங்கள் சார்ந்தது, ஒரு ஜாப் ஒர்க் பண்ணுறோம், ஒர்க் ஷாப் ஒர்க் பண்ணுறோம், இது மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லாயிருக்கும். மார்ச் பதினொன்றாந்தேதி செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால புதன் சந்திரனுடைய சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் போகிறதுனால புதனும் ராகுவுமே நமக்கு பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு டிமாண்ட் இருக்கும், ஒரு தொழில் பலம் அதிகரிக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும், ஜவுளித்துறையில் இருக்கவங்களுக்கும், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கவங்களுக்கும், இது சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது நமக்கு தனித்திறமை வெளிப்படும், அந்தஸ்து கௌரவம் மேம்படும், வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். நம்மளுடைய லக்னாதிபதியே வந்து அவர் வந்து பத்தில் இருக்கார். அதனுடைய உபநட்சத்திர ராகுவும் பத்தில் இருக்குது. அதனால் சிறப்பை கொடுக்கக்கூடிய நாள். இந்த இஸ்ரோ மாதிரி மற்றும் சயின்டிஸ்ட்டு மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் பலன் தரும். மார்ச் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை கேதுனுடைய மக நட்சத்திரம் காலையில் எட்டு மணிலிருந்து சிம்ம ராசிக்கு போயிடுறாரு சந்திரன் மூணில். கேது வந்து நமக்கு நாலாம் வீட்டில் இருக்கார். கேது சூரியனை போலவும் சனியை போலவும் பலன் கொடுக்கும்போது சூரியனும் சனியுமே கும்பத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, ட்ரேடிங் லைனு, உற்பத்தி சார்ந்த அனைத்து தொழில்கள், இப்போ மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில் எதாக இருந்தாலும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும், அதுக்கான சப்போர்ட் கிடைக்கும், வளர்ச்சிகள் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, உறவினர்கள் வருகை, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இது சார்ந்த நன்மைகளெல்லாம் நடக்கும். மார்ச் பதிமூணாந்தேதி பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து நமக்கு சனி நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கார். அதனால் இன்றைக்கும் வந்து நமக்கு ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் பவர்ஃபுல்லாக வேலை செய்கிறதுனால மூளை உழைப்பு சார்ந்து இருப்பவங்களுக்கும் நல்லாயிருக்கும், மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இது காமனான நாளாக இருக்கும். இப்போ யாருக்கெல்லாம் சுக்கிரன் வந்து எட்டு பன்னெண்டு உபநட்சத்திரமாக வருதோ அவங்க வந்து இன்றைக்கி எச்சரிக்கையாக இருக்கணும். சில கஷ்ட நஷ்டங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட வகையில் ஏற்படும். அதாவது பத்தாம் இடத்துல ஒரு எட்டாம் இடம்னா நம்மளே ஒரு தவறு செய்கிற மாதிரி, ஒரு தொழிலில் மிஸ்டேக் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். ஒரு குட்ஸு தயாரிக்கிறோம் அப்படின்னா அதில் ஏதாவது குட்ஸ் ரிப் தவறான குட்ஸு ரெடி பண்ணிட்டா அது பெரிய ஒரு லாஸ் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இன்றைக்கி யாருக்கெல்லாம் சுக்கிரன் எட்டு பன்னெண்டு தொடர்போ அவங்களுக்கு நடக்கும். மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம் காலையில் ஆறு மணி பதினெட்டு நிமிஷத்தில் ஒரு பாதம் கன்னி ராசியில் இருக்குது, மற்ற மூணு பாதங்கள் வந்து ஒரு பாதம் சிம்ம ராசியில் இருக்குது, மற்ற மூணு பாதம் கன்னி ராசியில் இருக்குது. அதாவது பன்னிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்திற்கு மேலே கன்னி ராசியில் பலன் தர்றாரு. சூரியன் குருனுடைய நட்சத்திரத்திலையும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இன்றைக்கி நம்ம போட்ட திட்டங்களெல்லாம் லாபமாக இருக்கும், வளர்ச்சிகள் கொடுக்கும். வேலை உற்பத்தி சார்ந்த தொழில்கள் நல்லாயிருக்கும். வெளிநாடு வேலை சம்மந்தப்பட்டது, பிரயாணம் சம்மந்தப்பட்டது, தூரதேச பிரயாணம், வெளியூருக்கு போகிறது, சுப செலவுகள் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இன்றைக்கி அமையுது. மார்ச் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை உத்தர நட்சத்திரம் முடிஞ்சு காலையில் எட்டு ஐம்பத்தி மூணுக்கு அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறாரு. வீடு சம்மந்தப்பட்ட, உறவினர்கள் சம்மந்தப்பட்ட, தாயார் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் இன்றைக்கி சாதகமாக இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஹோட்டல் தொழில், விவசாயம், நீர் போன்ற திரவங்கள் தயாரிப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் அனைத்துக்குமே சிறப்பாக இருக்கும். அனைத்து விதமான கலை தொழில்களும் மேம்பாடு அடையும். இப்போ ஒரு துணி டிசைனிங் பண்ணுறாங்க அப்படின்னா அதெல்லாம் சந்திரனால தான். அதனால் இன்றைக்கி நாள் வந்து நமக்கு இனிமையாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த வகையில் பணவரவுக்கும் சாதகமாக இருக்கும். மறுநாள் வந்து மார்ச் பதினாறாம் தேதி கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதில் வந்து சித்திரை நட்சத்திரம், அதாவது காலையில் நண்பகல் பதினொன்று நாற்பத்தி நாலுக்கு தான் சித்திரை நட்சத்திரம் பிறக்குது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகமானது நமக்கு குருனுடைய நட்சத்திரத்தில் லக்னத்திலேயே இருக்குது, புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது. இன்றைக்கி புதுசாக என்னெல்லாம் நம்ம திட்டம் போடுறோமோ அதையெல்லாம் செயல்படுத்துறதுக்கு சூழல் சாதகமாக இருக்கும். புது அபிப்பிராயங்களெல்லாம் தோணும், புதிய சிந்தனைகள் தோணும். அதன் வழியாக நமக்கு வந்து வளர்ச்சிகள் பெருகும், தொழில் பலம் பெருகும். அப்போ மிதுனத்துக்கு இந்த எட்டு நாட்களில் கணக்கெடுத்தீங்கன்னா மேக்சிமம் இந்த ஒன்பதாம் பாவம், பத்தாம் பாவம், ரெண்டாம் பாவம் இதெல்லாம் இயங்கிறதுனால எல்லா தரப்பினருக்கும் இப்போ வந்து கமிஷன் வகை, மூளை உழைப்பு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கும் உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்குமே சாதகமாக இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.